மின் சிக்கனம் என்பது மின்சாரத்தை தாராளமாக பயன்படுத்தாமல் அவசியமான அளவுக்கு மட்டுமே பயன்படுத்துவதை குறிக்கிறது. இதன் மூலம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, செலவின குறைப்பு மற்றும் மீள் சுழற்சி எதிர்காலத்திற்காக உறுதி செய்யப்படுகிறது. மின்சாரத்தை சிக்கனமாக பயன்படுத்துவதன் முக்கியத்துவம். 1. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. மின் உற்பத்திக்கு பெரும்பாலும் நிலக்கரி, எண்ணெய் போன்ற மூலவளங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. மின் சிக்கனத்தால் இவை குறைவாக பயன்படுத்தப்பட்டு பருவநிலை மாற்றத்தை தடுக்கலாம். 2. செலவு குறைப்பு. மின்சாரத்தை பொருத்தமாக பயன்படுத்துவது மின்சார பில்களை குறைக்கிறது. இது குடும்பத்தினரின் செலவுகளை குறைக்க உதவுகிறது. 3. மூலவளங்களின் நீடித்த பயன்பாடு. இயற்கை மூலவளங்கள் வரம்புடன் இருப்பதால் அவற்றை சிக்கனமாக பயன்படுத்துவது எதிர்கால சந்ததிகளுக்கு அவசியமானது. மின் சிக்கனத்தை ஊக்குவிக்கக்கூடிய வழிகள்: லெட் விளக்குகள் மற்றும் மின் சிக்கனமான சாதனங்களை பயன்படுத்துதல். தேவையற்ற போது மின் சாதனங்களை அணைத்தல். சூரிய ஆற்றல் மற்றும் காற்றாலை போன்ற மாறுபட்ட ஆற்றல் மூலங்களை பயன்படுத்துதல். இவ்வாறு மின்சாரத்தை சிக்கனமாக பயன்படுத்துவது சுற்றுச்சூழல் பாதுகாப்பிலும் நம் சமூகத்தின் நீடித்த வளர்ச்சியிலும் மிகப்பெரிய பங்களிப்பை வழங்குகிறது.